எப்படி மீன் தான் தினமும்
ம்
எல்லாம் சாப்பிட்றோம்.
அதெல்லாம் பட்டையை பிடிச்சிட்டு மீன்.
எங்க அவ்வளோதான், மேலே போய் படுத்துருச்சு. ஓடி இருக்க நேரம்.
அது எனத்துக்குலாம்
இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா, நம்ம ஏரியா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏரி இருக்குது. அங்கே மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க. அது வீசு வலையில். நம்ம போய் பார்க்கலாம் எப்படி பிடிக்கிறாங்க சொல்லி. எங்கே அங்கே மேலேயே தூக்கி போட்டு எடுக்குது. இங்கே இந்திக்காரங்க பார்த்தீங்கன்னா செங்கல் சூளையில் வேலை பார்க்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா சண்டே ஆனால் அந்த மாதிரி மீன் பிடிக்க வருவாங்க. நாங்கள் பார்க்குறப்ப தூண்டில் போட்டு தான் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வீசு வலையை கொண்டு வந்துட்டாங்க. சரி அப்படியே வீடியோ எடுப்போம்னு சொல்லி வந்துட்டோம். விழுந்திருக்குமா மீன்?
ஜிலேபி எல்லாம் பெரிய பெரிய ஜிலேபி.
ஆ,
கீழே மண் லூஸ் இருக்குன்னா உள்ளே போகக்கூடாது.
உள்ளே போய் படுத்துக்கோ.
ஃபேமஸு எல்லாம் முன்னெல்லாம் நம்ம ஊருக்காரங்க பிடிப்பாங்க, வேடிக்கை பார்ப்போம்.
ம்,
இப்போ ஹிந்திக்காரங்க பிடிக்கிறாங்க, நம்ம வேடிக்கை பார்க்குறோம்.
வீசு வலையை போட்டு பிடிக்கிறாங்க. என்னன்னா மீன் பெருசு பெருசாக இல்லை, சின்ன சின்னதாக இருக்குது.
ஆத்துல வீச வேண்டியது ஆத்துல வீசினா கண்ணெல்லாம் போட்டு
அங்கே அந்த சைடு பார்த்தீங்கன்னா பெரிய ஏரி இருக்கும். நம்ம ஊர் பெரிய ஏரி அங்கே. அதுக்கு அந்த சைடு பார்த்தீங்கன்னா தண்ணி குட்டையாட்டு இருக்கிற தண்ணி அங்கே ஃபுல்லான இங்கெல்லாம் வரும். இங்கே மீன் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே இந்திக்காரங்க வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க.
ஒன்றும் இல்லைப்பா.
எதுவுமே பெருசே இல்லையே.
அந்த ஆற்றுல போயிடுச்சுன்னா அது சிட்டி பிட்டி ஆற்றுன்னு இருக்கு, அதில் போயிடுச்சுன்னா பெருசாக பெருசாக தான்.
ஆ, பெருசு பெருசாக இருக்கும்.
இங்கெல்லாம் எல்லாம் சின்ன.
வேணுமா?
அதான் அந்த செடிக்கிட்ட பக்கத்தில் வீசிப்பாரு அங்கே. ஆ, அங்கே இருக்காதா?
இருக்கு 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 போடு.
இருக்கா. அந்த செடியில் போய் நல்லா நிழலுக்கு நீந்தும்.
ரெண்டு ஜிலேபி
அவ்வளோதான், மேலே போய் படுத்துருச்சு. ஓடி இருக்க நேரம்.
அது எனத்துக்குலாம்
அவங்க எப்போ கோயிலுக்கு போகிறாங்க?
நாளைக்கு
நாளைக்கா
அஞ்சு கிலோ சைஸ் வரைக்கும் போவோம் அவ்வளோ அதில்.
இப்படி இழுத்துச்சுன்னா வரும்,
ஆ,
கீழே வராது. சின்ன
பசு ஒரே ஒரு விரால்
சின்னதான் விரால். ஆனால் எல்லாம் ஒரே சைஸாக தான் இருக்குது.
வளர்ந்தாதானே, வளர வளர பிடிச்ச பொண்ணு எப்படி போகும்?
அது வேணா உண்மையா சொல்லு.
அதே வேலையில போட்டாச்சுன்னா இது வரும், வந்துடும்.
ஆ
இது இப்படி மேலே எழுத்துச்சுன்னா இப்படி வரும்.
ஆ,
இது வேலை
ஏன் வலை இருந்துச்சுன்னா நம்மளும் கட்டி விட்டு வச்சு வேடிக்கையாச்சும் பார்க்கலாம்.
ம்
ஒரு என்டர்டைன்மெண்ட் ஆகும். வலை இருக்குது, கட்டினா தானே.
ஆ
சொல்லிச்சு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிச்சு.
வலை இதே மாதிரி.
இதே மாதிரி இல்லை, வேற மாதிரி.
ஆ இந்த வலை நாலாயிரம் ரூபா.
வராது.
அங்கே
அவனை பார்த்து காட்டு காட்டு காட்டு.
ஆ காட்டு காட்டு.
இப்படி ஆ அப்படி காட்டு.
ஓகே ரைட்.
அங்கே வேற மீன் இருக்கு. இங்கே
நமக்காக பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு டைம் வீச சொல்லலாம். ஏன்னா எப்படி நம்ம நான் எங்ககிட்டலாம் வீசு வலை கிடையாது. ஓகே, ஹிந்திக்காரங்க பார்த்தீங்கன்னா வீசு வலையில் பிடிச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நாங்கள் வீடியோ எடுத்துக்கணும்னு சொல்லி கேட்டு பிடிச்சிட்ருக்கோம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அதான் அங்கே ஒரு ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. அதாவது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா
செங்கல் சோளம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வேலை செய்கிறவங்க இங்கே வந்து சண்டே ஆனால் இங்கே மீன் பிடிக்க வந்துடுவாங்க.
வலையை வீசியாச்சு. பாருங்க என்ன மீன் விழுந்துருக்குதா என்னன்னு பார்ப்போம்.
வீசு வலையை வீசிட்டு அதுக்கப்புறம் அதிலேருந்து எடுக்கிறப்ப இழுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அப்படியே மெதுவாக இழுக்கிறாங்க. ஏன்னு கேட்டால் கீழே அப்படியே போயிடும், அதனால் மெதுவாக இழுத்தா தான் மீன் அப்படியே வரும்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல எல்லாம் தின்னாரா.
பாருங்க வீசு வலை வீசியிருக்காங்க, ஒன்றுமே இல்லை.
চলো আর ধরে লাভ নেই, ধরে চলো।
சரி போயிட்டாரியா?
ஆமா,
சரி போயிட்டா. இன்னொரு நாளைக்கு வா.
ஆ அடுத்த சண்டேக்கு வரேன்.
ஆ அடுத்த சண்டே வா. சண்டே ஆனாவே நம்ம ஊர் சைடு பார்த்தீங்கன்னா எல்லாம் மீன் பிடிக்க கிளம்பிடுவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ஹிந்திக்காரங்க நிறைய பேர் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. தண்ணி பார்த்தா ஒரு மாதிரியா இருக்குது. ஆனால் மீன் இந்த இடத்துல இருங்க. ஹிந்திக்காரங்க இங்கே பிடிச்சிட்டு இருந்தாங்க. அக்கையே இல்லாமல் பிடிக்கிறது.
চলো যাবার পাতে এই
அங்கே போடுற கணபதி இவ்வளோ ஒரு பெருசுண்ணே.
பஸ் இது நரம்பே இல்லை பஸ், இது ஏதோ ஒரு கயிறு மாதிரி ஒன்று வச்சிருக்காங்க பஸ். இதா
ஆமா, நான் நரம்புல இருந்தா அந்த போயிரும்ல. கயிறா? என்ன கயிறு?
டயர் எடு.
டயர்.
டயர்ல வர்றதாட்டு இருக்குது பஸ்.
டயர் டயர் எடுக்காது. அது ஜாஸ்தி.
இது என்ன குச்சி?
Name name.
எனக்கு தமிழ்ல நேம் தெரியாது.
நாம் தெரியாது இந்த வலையை வாங்கினா எவ்வளோ ஜி வரும்?
என்ன போச்சு?
அதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே வரும்ண்ணா.
ரெண்டாயிரம் ரூபா வருமா? அப்படிங்கப்பா. வீசு வலை எவ்வளோ வரும்?
அதில் ரேட் அதிகமாக இருக்குண்ணா. அது ஈயம் பொறுத்து அதில் வரும் நாலாயிரம்.
அவன் ஹிந்திக்காரன் நாலாயிரம் ரூபா சொல்கிறானே.
நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்தாலும் கீழே வராது.
கீழே வராது.
ஏன்னா ஈயம் தானே அது.
ஆமாம்.
ஈயம் நூல் மாடு.
இது எப்படி கொண்டு போய் விற்கிறீங்களா இல்லை?
கேட்டால் வைப்போம்.
ஆ
இன்னைக்கு எங்களுக்கு பிடிக்க தந்துடும் குழம்புக்கு.
சரி சரி. அங்கே பெரிய ஏரிக்கெல்லாம் போக மாட்டீங்க?
பெரிய போகிறதெல்லாம் இப்போ போய் இப்போ ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுது.
பிடிக்கிறாங்கப்பா. இது தூண்டில போட்டு தண்ணி கம்மியானா.
நின்னுக்கிறாங்க ஆளுக்கு ஒரு பக்கம்.
ம். சண்டே அன்னைக்கு வீட்டில் இருக்க முடியாமல் அப்படியே மீன் பிடிக்கிறதுக்கு வேடிக்கை பார்க்க வந்துட்டோம்.
அட்டை யாருக்கும் சொல்லிட்டு ஒரு அக்கா ஒரு அண்ணன் நின்று விட்டுருந்துச்சு.
ஏன்னா வீட்டில் இருந்தால் போர் அடிக்குன்னு சொல்லிட்டு சரி பசங்கெல்லாம் மீன் அங்கே எங்கள் ஊர்லேருந்து பார்த்தா தெரியும் மீன் பிடிக்கிறது. அதனால் சரி வாங்கடா போய் பார்க்கலாம்னு சொல்லி வந்துட்டோம்.
ஆ இப்படி பண்ணால் எப்பட்றா டேய்? ஆ
இதுக்குள்ளே இருக்கும். அண்ணன் பார்த்தீங்கன்னா வலையை விட்டதை எடுத்துகிட்டு இருக்காரு. ஆனால் மீன் அவ்வளோ கிடைக்கல. எங்கே வண்டியில இருந்தா
அது இல்லைப்பா நல்லப்பா அப்படிங்கிறாரா பேசினாங்க.
பாரு. அவ்வளோதாங்க, நம்ம வேடிக்கை பார்த்தாச்சு, அவங்களும் மீன் பிடிச்சாச்சு. ஒரு ரெண்டு கிலோ பிடிச்சிருப்பாங்க போல். நம்ம அப்படியே பார்த்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியது தான்.
ஒரு ரெண்டு கிலோ வரும்.
ம் அவ்வளோதான்.
உடலெல்லாம் எடுத்தா அதுவுமே தேராது.
இல்லை வருங்க.